அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 10 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரிஸ்கை அதிகப்படுத்தி தருகின்றான். நம்முடைய வாழ்வாதாரம் பல மடங்கு உயரும். அதே போன்று அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். இன்னும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் 10 தடவைகள் ஓத வேண்டும். நாம் காலையிலேயே இந்த துஆவை ஓதுவோம். ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இதனை ஓதுவோம். ஏனென்றால் யார் ஃபஜ்ருக்கு பிறகும் அசருக்கு பிறகும் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் 10 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த துஆவை அறிவிப்பு செய்கிறார்கள். அல்லாஹும்ம கஃபிர்லி வஹதினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீக்கில் மகாமில் யௌமல் கியாமா. அல்லாஹும்ம கஃபிர்லி வஹதினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீக்கில் மகாமி யௌமல் கியாமா. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக, கியாமத் நாளின் நெருக்கடிகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று வரக்கூடிய இந்த துஆவை 10 தடவைகள் ஓதுவோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த துஆவை அறிவிப்பு செய்கிறார்கள். அபூதாவுத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 766வது ஹதீஸாகவும், நசாய் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1617வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.